பாம்பன் சுவாமிகள் அருளிய 8 பந்தங்களை பற்றி அவர் விரிவாக கொடுத்துருக்காரு. அதில் சஸ்திர பந்தம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காரு. பல பேருடைய வாழ்க்கையை மாற்றிய ஒரு சஸ்திரபந்தம், பல பேர் தொழிலை கொடி பறக்க செய்த சஸ்திரபந்தம், முடங்கிய தொழிலை தூக்கி நிப்பாட்டியது சஸ்திரபந்தம். சஸ்திரபந்தம் படித்து தொழில் இல்லாதவருக்கு பல கோடி பேர் தொழில் அமைந்திருக்கிறது, பல லட்சம் பேர் பயனடைந்திருக்கிறார்கள். அதை இன்று வரை பயன்படுத்தி கொண்டிருப்பவர்களுக்கும் அதை பாராயணம் செய்பவர்களுக்கும் அதோடைய அருமை பெருமைகளை நான் விளக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கே தெரியும். இந்த சஸ்திரபந்தத்தை அனைவரும் முடிந்த அளவுக்கு வாங்கி வீட்டில் வைத்து, தொழில் முடங்கிடுச்சு, தொழில் முடங்கிடுச்சு, தொழிலே இல்லை, வேலை முடங்கிடுச்சு, நோயால் அவதிப்படுறீங்க, வெளிநாடு செல்ல வேண்டும், சஸ்திரபங்கத்தை வாங்கி வைத்து காலை சூரிய உதயத்துக்கு முன்னாடி, சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி பாராயணம் செய்து கொண்டே வாருங்கள். ஒரு 3 மாதத்தில் இந்த வீடியோக்கு கீழே நிச்சயமாக ஒரு 1000 பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, வெற்றி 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 வெற்றின்னு. அனைவருமே சஸ்திரபந்தம் படிக்கணும். அதுவும் சூரிய உதயத்துக்கு முன்னாடியும் சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடியும் நீங்கள் படிக்கக்கூடிய அந்த 27 முறை சஸ்திரபந்தம் உங்கள் வாழ்க்கையில் ஹிமாலய வெற்றியை கொடுத்து இந்த பதிவுக்கு கீழே உங்களுடைய கமெண்ட் பண்ண வைக்கும். அந்த முடிந்த அளவுக்கு வாங்கி வைத்து பூஜை செய்யலாம், மலர்கள் தூவி பூஜை செய்யலாம், தூப தீப ஆதாரணை காட்டலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. இன்று நாம் பார்க்க இருப்பது பாம்பன் சுவாமிகள் அருளிய 8 பந்தங்களை பற்றி அவர் விரிவாக கொடுத்துருக்காரு. அதில் சஸ்திர பந்தம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காரு. பல பேருடைய வாழ்க்கையை மாற்றிய ஒரு சஸ்திரபந்தம், பல பேர் தொழிலை கொடி பறக்க செய்த சஸ்திரபந்தம், முடங்கிய தொழிலை தூக்கி நிப்பாட்டியது சஸ்திரபந்தம். சஸ்திரபந்தம் படித்து தொழில் இல்லாதவருக்கு பல கோடி பேர் தொழில் அமைந்திருக்கிறது, பல லட்சம் பேர் பயனடைந்திருக்கிறார்கள். அதை இன்று வரை பயன்படுத்தி கொண்டிருப்பவர்களுக்கும் அதை பாராயணம் செய்பவர்களுக்கும் அதோடைய அருமை பெருமைகளை நான் விளக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கே தெரியும்.
வால வேதாந்த பாவாசம்போ கத்தன் பமாலை பூனிம திரமால் வளர்த்தே சாலவ மாபாசமோக மதிதே சார் மாபூதம் வாபாதம் தாவேலவா.
இப்போது வீட்டுக்கு வர கரண்ட்டில் ரெண்டு வகை இருக்குது, ஏசி டிசின்னு, டைரக்ட் கரண்ட்டு. அப்போது வீட்டுக்கு வர கரண்ட்டு போய் தொட்டால் ஷாக் அடிக்கும். இப்போது ட்ரெயின் போகும்போது அதுவும் கரண்ட்டு தான், அது கிட்ட போனாலே தூக்கி அடிக்கும். இப்போ நெய்வேலி கம்பம் கரண்ட்டு போகும், அது போய் ஒரு சம மீட்டரில் நின்னாலே நம்மளை தூக்கி அடிக்கும். எல்லாமே கரண்ட்டு தான். ஆனால் இங்கே ஒவ்வொரு அந்த மின்சாரத்துக்கும் தன்மைகள் வேறு. இப்போ இந்த சஸ்திரபந்தமும் அதே மாதிரி தான். நிறைய நம்ம பாராயணம் செய்யலாம், நிறைய மந்திரங்கள் சொல்லலாம், நிறைய மந்திரங்கள் மூலியமாக நம்ம நிறைய பலனடைந்தாலும் இந்த சஸ்திரபந்தத்தை எழுதியவர் யார் என்றால் பாம்பன் சுவாமிகள். எப்பவுமே ஒரு விஷயத்தை முக்கியமாக புரிஞ்சுக்கணும். ஒரு எந்த கோயிலில் பூசாரி பூஜை பண்ணுறாங்களோ அந்த கோயிலில் பண்ணுற பரிகாரம் 100% பலிக்கும். இது வந்து ஒரு ரகசியம். ஊரில் ஒரு பூசாரி ஒரு கோயிலில் வந்து கற்பூரம் ஏற்றி அபிஷேகம் பண்ணி அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணுறாருன்னா அந்த கோவிலை நீங்கள் பண்ணுற பரிகாரம் பலிக்கும், ஈஸியாக பலிக்கும். இதை பற்றி நாம் இதிலிருந்து நான் என்ன சொல்ல வரேன்றதை புரிஞ்சுக்கிங்க. பாம்பன் சுவாமிகள் எழுதிய மந்திரம், அதை பாராயணம் செய்யும்போது பலன்கள் அபரிவிதமாக கிடைக்கணும்னு சொல்லலாம். ஏன் அஸ்திரம் என்றால் இருந்த இடத்திலிருந்து நினைத்த இடத்தை இலக்கை நோக்கி நாம் ஒரு விஷயத்தை அடைவது, அஸ்திரத்தை ஏவுவதுன்னு சொல்லலாம். அஸ்திரம் என்றால் இருந்த இடத்திலிருந்து இலக்கை நோக்கி ஏவுவது. சஸ்திரம் என்றால் இருந்த இடத்திலிருந்து இலக்கை அடைய நீங்கள் பாராயணம் செய்வது. இந்த சஸ்திர பந்தத்தை 27 முறை காலை மாலை பாராயணம் செய்பவர்களுக்கு, இப்போ நிறைய பேருக்கு இப்போ வந்து இதில் வந்து நேரம் தேவை. சூரிய உதயத்திற்கு முன்னால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம், சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னால் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பாராயணத்தின் பவர் ஜாஸ்தி. சூரியன் உதயமாயிட்டாருனாலே நம்ம செய்கிற மந்திர ஜபங்களாகட்டும் தியானங்களாகட்டும் 90% அவர் எடுத்துப்பார். அதனால்தான் இன்று வரை செய்வினை செய்பவர்கள், பில்லி சூனியம் செய்பவர்கள், மந்திரம் எந்திரம் தந்திரம் செய்பவர்கள்லாம் நைட்டில் தான் அவங்க வேலையை செய்வாங்க, பகலில் செய்ய மாட்டாங்க. சூரியன் மறைஞ்சாதான் எந்திரம் தந்திரம் மந்திரத்துக்கெல்லாம் பவர் ஜாஸ்தி. ஏன்னா சூரியன் மறைஞ்சிட்டாருன்னா சந்திரன் வந்துடுவார். சந்திரன் கட்டுப்படுத்திடலாம், சூரியனை கட்டுப்படுத்த முடியாது. இதனால தான் நள்ளிரவு பூஜைக்கு பவர் ஜாஸ்தி. நள்ளிரவில் நடக்கக்கூடிய ஹோமங்கள், நள்ளிரவில் நடக்கக்கூடிய பூஜை எந்திர மந்திரங்களுக்கு Ultimate powers. அப்போ காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னால், ஈவினிங் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் இந்த சஸ்திர பந்தத்தை நீங்கள் பாராயணம் செய்யும் பொழுது என்ன நடக்கும்? சஸ்திரம் என்றால் இருந்த இடத்திலிருந்து இலக்கை நோக்கி ஒரு விஷயத்தை நீங்கள் முன்வைத்து நீங்கள் எடுத்து வைக்கும் அடி வெற்றிகரமாக முடியும். காரணம் என்னவென்றால், இந்த கலியுகத்திலே முருகனை நேராக பார்த்தவர் பாம்பன் சுவாமி. தான் இரண்டு கால்களும் குதிரை வண்டி ஏறி முறிந்து விடுகிறது. டாக்டர் என்ன சொல்கிறாங்க, கால் கூடாதுன்றாங்க. அவருக்கு முருகன் காட்சி கொடுத்து கால் ரெண்டும் கூடி இன்றும் ராஜீவ்காந்தி மருத்துவமனை சென்னை GH ஹாஸ்பிட்டலில் அவர் தங்கியிருந்த வார்டுக்கு மாதந்தோறும் பௌர்ணமி அன்று சிறப்பு பூஜை நடக்குது. அவர் மட்டும் குணமாகல, அவர் கூட இருந்த வார்டில் இருந்த அனைவருமே குணமாயிருக்காங்க. முருகர் காட்சி கொடுத்து காலை குணமாக்கியிருக்கார். அப்போது முருகனுடைய ஏகதெய்வ வழிபாடு அவருக்கு மிகப்பெரிய கை கொடுத்துருக்கு. ஞானவான். அவர் கொடுத்த 8 பந்தங்களில் ஒரு பந்தம் சஸ்திர பந்தம். யூடியூப்லேயே கூகுள்லேயே போயிட்டு சஸ்திர பந்தம் நடிங்க, நிறைய வரும். நிறைய மயூர பந்தம், கமல பந்தம், ரத பந்தம் சொல்லிட்டு நிறைய பந்தங்கள் வரும். அந்த 8 பந்தத்தில் சஸ்திர பந்தம் என்பது ஒன்று உண்டு. இந்த சஸ்திர பந்தத்தை நீங்கள் வேல் வடிவில் இருக்கக்கூடிய இந்த சஸ்திர பந்தத்தை வாங்கி வைத்து பாராயணம் செய்து தூப தீப ஆராதனை காட்டி வாருங்கள். உங்கள் வெற்றி ஹிமாலய வெற்றியாக இருக்கும். வெளியே போகிறீங்க, இந்த ராசிக்கல்லை வாங்கி போட்டுக்கிறீங்க, பரிகாரன்ற பேரில் வீட்டில் எலுமிச்சை பழத்தை அரிஞ்சு வைக்கிறீங்க, கந்திருஷ்டின்ற பேரில் உப்பை கொட்டி வாசலில் வைக்கிறீங்க. இதெல்லாம் செய்யாதீங்க. இறை வழிபாடு மட்டுமே ஒரு மனிதனை மாற்றத்துக்கு உட்படுத்தும். இறை வழிபாடு மட்டுமே ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்றும். பரிகாரங்கள் மாற்றாது. பரிகாரம் என்பது வீட்டில் செய்யக்கூடாது. பரிகாரம் என்பது ஆலயத்துக்கு போங்க, விளக்கேற்றுங்க, நான் சொல்கிற மாதிரி. ஆனால் இறைவன் ஒரு விஷயத்தை மாற்ற வேண்டும் என்று நினைத்து விட்டால் ஒரு கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒருத்தனுடைய தலைவிதியை மாற்றிடுவார். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் சரணாகதி. நான் அடிக்கடிக்கு நிறைய வீடியோவில் சொல்வது, நீ எனக்கு இதை செஞ்சால் நான் உனக்கு இதை செய்கிறேன்னு என்று யார் என்று வேண்டிக் கொள்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு விஷயம் நடக்காது. நீ எனக்கு என்ன செய்கிறியோ செய்கிறியோ செய்ய மாட்டியோ, நான் என் கடமையை தவறாமல் செய்வேன் என்று யார் ஒருவன் அவனுடைய பக்தியில் ஒரு கொள்கையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இறைவன் நிச்சயம் ஒரு காலகட்டத்தில் கஷ்டத்தை கொடுத்தாலும் ஒரு காலகட்டத்தில் நிச்சயம் ஒரு வெற்றியை கொடுப்பார். இந்த சஸ்திர பந்தத்தை அனைவரும் முடிந்த அளவுக்கு வாங்கி வீட்டில் வைத்து, தொழில் முடங்கிடுச்சு, தொழில் முடங்கிடுச்சு, தொழிலே இல்லை, வேலை முடங்கிடுச்சு, நோயால் அவதிப்படுறீங்க, வெளிநாடு செல்ல வேண்டும், சஸ்திர பங்கத்தை வாங்கி வைத்து காலை சூரிய உதயத்துக்கு முன்னாடி, சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி பாராயணம் செய்து கொண்டே வாருங்கள். ஒரு 3 மாதத்தில் இந்த வீடியோக்கு கீழே நிச்சயமாக ஒரு 1000 பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, வெற்றி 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 வெற்றின்னு. ஏனென்றால் அனுபவபூர்வமாக அனுபவிக்காத எந்த விஷயத்தையும் நம்ம பேச முடியாது, நடிக்க முடியாது. பார்க்காத விஷயத்தை, செய்யாத விஷயத்தை, அனுபவிக்காத ஒரு விஷயத்தை நம்ம வீடியோவில் பேசினா நம்ம முகமே அதை காட்டி கொடுத்துரும். அதுக்கு தான் நான் எந்த ஒரு விஷயத்தையும் தெரியாத விஷயத்தை பேசுவதில்லை. ஏன்னா பாம்பன் சுவாமி கோவிலுக்கு கிட்டத்தட்ட 2000 கரெக்டாக சொல்ல போனால் 7லிருந்து நான் போயிட்டுருக்கேன். 2007லேருந்து நான் போயிட்டுருக்கேன் பாம்பன் சுவாமி கோவிலுக்கு. அவருடைய அருமை பெருமைகளை நிறைய விஷயத்தை நாங்கள் கேட்டு அறிந்திருக்கிறோம். ராமேஸ்வரம் போகிற வழியில் பிரம்பன் என்ற ஒரு ஊரில், வலசை, பிரம்பன் வலசை என்ற ஊரில் அவர் தவம் புரிந்த இடத்துக்கும் நாங்கள் போயிருக்கேன். மிகப்பெரிய மகான், ஞானவான். அவர் தமக்காக, மக்களுக்காக, கலியுக மக்களுக்காக கொடுத்த ஒரு சஸ்திர பந்தம். சஸ்திர பந்தம் என்றாலே இருந்த இடத்திலிருந்தே வெற்றி அடைவது. அஸ்திரம் என்றால் இருந்த இடத்திலிருந்து ஒரு பொருளை ஏவி வில் விடுறேங்க. இப்போ அஸ்திரத்தை ஏவுறோம் அப்படின்றோம் இல்லையா, இது என்ன, மந்திரத்தால் இருந்த இடத்திலிருந்து இலக்கை அடைவது. அதனால் அனைவரும் இந்த சஸ்திர பந்தத்தை 27 முறை பாராயணம் செய்ய வேண்டும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், சார் இந்த ராசிக்கு படிக்கலாமா, இந்த நட்சத்திரத்துக்கு படிக்கலாமா, இந்த லக்னக்காரர் படிக்கலாமான்னு மட்டும் கேட்காதீங்க. ஏன்னா பாம்பன் சுவாமி வந்து அப்படியே எதுவும் சொல்லலை. இது வந்து மீன ராசி படிங்க, விருச்சக ராசி படிங்கன்னா நீங்கள் நம்மளே ஒரு விஷயத்தை வந்து என்ன பண்ணக்கூடாது, இந்த ராசிக்காரங்க இதை படித்தா நல்லா இருக்கும்னு சொல்லக்கூடாது. காரணம், நம் முன்னோர்கள் எதை கொடுத்திருக்கிறார்களோ அதை அப்படியே தான் கொடுக்கணுமே கண்டி அதில் ஒரு மாடிஃபை பண்ணி ஒரு டிசைன் பண்ணி ஒரு மாடல் பண்ணிலாம் இங்கே கொடுக்கக்கூடாது. அவர்கள் சஸ்திர பந்தத்தை படித்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பது பாம்பன் சுவாமியுடைய கருத்து. அதை தான் நாம் இங்கே சொல்கிறோம். அனைவருமே சஸ்திரபந்தம் படிக்கணும். அதுவும் சூரிய உதயத்துக்கு முன்னாடியும் சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடியும் நீங்கள் படிக்கக்கூடிய அந்த 27 முறை சஸ்திரபந்தம் உங்கள் வாழ்க்கையில் ஹிமாலய வெற்றியை கொடுத்து இந்த பதிவுக்கு கீழே உங்களுடைய கமெண்ட் பண்ண வைக்கும். அந்த முடிந்த அளவுக்கு வாங்கி வைத்து பூஜை செய்யலாம். மலர்கள் தூவி பூஜை செய்யலாம். தூப தீப ஆதாரணை காட்டலாம். தயவு செய்து இந்த சஸ்திரபந்தத்தை ஸ்டிக்கர் மாரி யாரும் வாங்கி ஒட்டாதீங்க. வாங்கி வைத்து பூஜை செய்யுங்கள். அது பெரிய வெற்றியை கொடுக்கும். ஒரு செவரில் போயிட்டு நீங்கள் அந்த பந்தத்தெல்லாம் ஒட்டாதீங்க. அதை வாங்கி வைத்து வேல் எந்திரமே வேலாக வரும், வாங்கி வைத்து நீங்கள் பூஜை செய்யுங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை கிடைக்கும் என்பதை நான் சொல்கிறேன். பாம்பன் சுவாமி என்பவர் பாம்பன் என்ற ஊரிலே பிறந்தார். இயற்கையிலே அவருக்கு அப்பாவு என்ற ஒரு பெயர். அவருடைய முருக பக்தியால் அவருக்கு குமரகுரு என்ற ஒரு பெயர் ஏற்பட்டது. 6666 பாடல்களை எழுதியிருக்கிறார்.
மீதமுள்ள 7 பந்தங்களை பற்றியும் நாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். சஸ்திரபந்தத்தை படித்து வெற்றி அடைந்தவர்கள் அனைவரும், நிறைய பேர் சஸ்திரபந்தம் படித்து வெற்றி அடைஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை எதர்ச்சியாக பார்த்துருப்பீங்க. உங்களுடைய வெற்றிக்குண்டான விஷயத்தை நீங்கள் கருத்தில் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. இதுக்கப்புறம் வெற்றி அடைய போகிறவங்க அனைவருக்குமே வாழ்த்துக்கள். எனக்கு தெரிந்து சஸ்திரபந்தம் படித்து முடங்கி கிடந்தவர்கள் இன்று பிஸ்னஸ் மேனாக இருக்காங்க. அதேமாரி நீங்களும் பெரிய பிஸ்னஸ் மேனாக வருவீங்க. எந்த ஒரு பரிகாரமும் இறை வழிபாட்டில் சேர்க்கக்கூடாது. இறை வழிபாடு வேறு, பரிகாரம் வேறு. நான் சொல்வது இது பரிகாரம் அல்ல, வழிபாடு. வழிபாடு என்பவர்களுக்கு ராசி, தசை, நட்சத்திரம், புத்தி இதெல்லாம் பார்க்க வேண்டாம். யாராக இருப்பினும் அனைவருக்குமே இப்போ அடிப்பட்டா எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் ஒரே டிடி இன்ஸ்ட்ரக்ஷன் தான். சிம்ம ராசிக்கு டிடி இன்ஸ்ட்ரக்ஷன் போடுவாங்க, விருச்சிக ராசிக்கு மாற்றி போடுவாங்களாம் கிடையாது. அதேமாதிரி தான் வழிபாடு என்பது அனைவருக்குமே ஒன்று தான். வழிபாட்டு முறை என்பது, ஆகமம் என்பது அனைவருக்குமே ஒன்று தான். இங்கே மாற்றிலாம் கிடையாது. வழிபாட்டில் எந்த பிரிவு கிடையாது, பேதம் கிடையாது. சரிங்களா? ஆனால் வழிபாடு என்று வரும்பொழுது அங்கே ராசி, நட்சத்திரம், கிரகங்களை கொஞ்சம் ஓரம் வைத்துவிட்டு இறைவனை நோக்கி ஏக தெய்வமாக நீங்கள் வழிபடும்பொழுது நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் தானாக உங்களுக்கு கிடைக்கும். அனைவருக்கும் இந்த பாம்பன் சுவாமியுடைய கிருபா கடாட்சமும் முருகனின் அருளும் கிடைத்து இந்த சஸ்திரபந்தத்தின் மூலமாக நிச்சயமாக இந்த உலகத்தில் ஆன்மீகம் இருக்கிறது, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது என்பதை இந்த சஸ்திரபந்தம் பாராயணம் செய்யும் பொழுது நீங்கள் உணர்வீர்கள். அதை இந்த கருத்தில் நீங்கள் பதிவு செய்வீர்கள். நன்றி, வணக்கம்.